இங்க இருக்காம, இங்க இருக்காம.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த. யாரா அந்த பையன்? நான்.
அம்மா என்னம்மா?
தம்பி எங்க இருக்க?
அம்மா சண்டே ஒரு நாள் தானே நான் ஃப்ரீயா இருக்கு, இன்னைக்கு கூட கேம் விளையாட விட மாட்டீங்களா?
மாட்டுக்கு மாவு அரைக்கணும்.
அதுக்கு
எடுத்து வச்சிருக்க மில்லுல கொண்டு கொடுத்துட்டு வா.
மா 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 மா.
டக்குன்னு போயிட்டு வா.
இனி அந்த கவலை உங்களுக்கு வேணாம். நம்ம FARMOTEK-ல FLOUR MILL வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. உங்கள் வீட்லேயே யூஸ் பண்ணுற மாதிரி ஈஸியாக காம்பேக்டாக சின்ன மாடலில் நம்ம FLOUR MILL வந்து லான்ச் பண்ணுறாங்க இந்த டைம். இந்த FLOUR MILL வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு கரண்ட்ல, அதாவது சிங்கிள் ஃபேஸ் 3 HP motor கொடுத்துருக்குங்க. இது காப்பர் வைண்டிங் மோட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டு கரண்ட்லேயே யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்கள் கால்நடைகளுக்கு பயன்படுத்த முடியும். இன்னொன்று உங்கள் வீட்டு தேவைகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இந்த FLOUR MILL என்னென்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு இந்த FLOUR MILL ஒன்றுமே இல்லைங்க, மாவு அரைக்கிற மிஷின். மாவுனா என்னென்ன மாவுன்னு கேட்குறீங்க. ட்ரை ஐட்டம், அதாவது உங்களுக்கு வந்துட்டு அரிசி, மக்காச்சோளம், கம்பு, கோதுமை இந்த மாதிரி தானியத்தை எல்லாமே நீங்கள் அரைச்சி ட்ரை ஐட்டம், அதாவது தானியம் எல்லாமே வர இதாக அரைச்சி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் அதிகமாக வந்துட்டு கால்நடைகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மாட்டுக்கு வந்துட்டு தீவனம் வைக்கும்போது தீவனம் யூஸ் பண்ணுவோம், தவிடு போடுவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை இந்த மாதிரி வந்துட்டு அப்புறம் மக்காச்சோளம் மாவெல்லாம் போடுவாங்க. சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு அந்த இதெல்லாம் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு டைமும் நீங்கள் மாவால் அரைக்கிறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மில்லுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் எல்லாமே ஒரு வந்துட்டு இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக தான் நம்ம FARMOTEK-இல் ரொம்ப காம்பேக்டான மாடலை வீட்டிலேயே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு லான்ச் பண்ணிருக்கீங்க. இந்த FLOUR MILL வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரிசி, கம்பு, கோதுமை, மக்காச்சோளம் இது எல்லாத்தையும் ஒரே டைம் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு தேவைகளுக்கு, அதாவது நீங்கள் வீட்டில் வந்துட்டு கம்பு ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது அரைக்கணும், மக்காச்சோளம் மாவு ஏதாவது அரைக்கணும், அரிசி ஏதாவது மாவை அரைக்கணும் அப்படின்னா பட்சம் கூட அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ அந்த அரைக்கிறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும்னு தானே கேட்குறீங்க. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஸ்க்ரீன் கொடுக்குறேங்க. இந்த 3 ஸ்க்ரீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸில் இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு சைஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மாட்டுக்கு போடுறீங்கன்னா ஒரு அதாவது அரிசி மாவு நீங்கள் கடையில் வாங்குறீங்க பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, அந்த அரிசி மாவு என்ன பதத்தில் வாங்குறீங்களோ அந்த இதில் தான் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் மாட்டுக்கு போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதே இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோழிக்கு தீவனம் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கோழிக்கு இதே மிஷினில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அரைச்ச தீவனமாக போட முடியும். இப்போ வந்துட்டு நீங்கள் கோழி தீவனம் வாங்குறீங்க, அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பு சைஸில் தான் இருக்கும், எல்லாமே உடச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் கலந்து அரைச்சி நீங்கள் அந்த மாதிரி கோழிகளுக்கு பயன்படுத்த முடியும். ஸோ அப்போ பயன்படுத்தும் போது ஒவ்வொரு ஸ்க்ரீனை வந்துட்டு நீங்கள் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு தேவைக்கு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன மாவு அரைக்கணுமோ அதெல்லாமே அரைச்சிக்கலாம். இப்போ வீட்டுக்கு ஏதாவது மிளகா அரைக்கிறீங்கன்னா கூட அதெல்லாமே நீங்கள் இதிலே அரைச்சி பயன்படுத்திக்கலாம். இந்த FLOUR MILL வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 இன்லெட் கொடுத்துருக்கோம், அதாவது 2 ட்ரே. நீங்கள் வந்து தானியம் வந்துட்டு போகிற மாதிரி தான் நீங்கள் மேலே இருக்க ட்ரேல வந்துட்டு பார்த்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இந்த அதாவது இப்போ வந்துட்டு மிளகா போடுறீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இலை அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஐட்டம் போட்டு அரைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னொரு செகண்ட் இன்லெட், அதாவது ட்ரே, இன்னொரு ட்ரே கொடுத்துருக்கோம். அந்த ட்ரேல போட்டு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பவுடராக அரைச்சி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த அந்த ஒரு சைஸ் வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு எல்லா சைஸில் வந்துட்டு அவுட்புட் கிடைக்கும் உங்களுக்கு. So 3 HP motor copper winding மோட்டரில் கொடுத்துருக்கோம்.
இது வந்து ஹை ஸ்பீட் மோட்டருங்க, அதாவது 2800 RPM சுத்தக்கூடிய மோட்டரு. ஸோ இந்த FLOUR MILL டைப்புன்னு வந்துட்டு பார்ப்பாங்க. அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹேமர் டைப்புன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று டிஸ்க் டைப்புன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்க FLOUR MILL வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹேமர் டைப். அதாவது நீங்கள் வந்துட்டு நீங்கள் FLOUR MILL போய், அதாவது மில்லில் போய் எப்படி அரைக்கிறீங்களோ அது என்ன மிஷின் சைஸ் மெக்கானிசம் இருக்கோ அதே மெக்கானிசம் ரொம்ப காம்பேக்டான மாடல் நம்ம வந்துட்டு கொடுத்துருக்குங்க. ஸோ இந்த மாடல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹேமர் டைப் இருக்கனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு அந்த மாதிரி வந்துட்டு பெரிய அதிகமாக வரும் அப்படின்ற இதெல்லாம் வந்துட்டு இதில் வராது உங்களுக்கு. இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ வந்து கேட்குறீங்க அவுட்புட்டு. இந்த FLOUR MILL வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு 70 கிலோ வரும் நமக்கு அவுட்புட் கிடைக்குங்க. அதாவது எங்கள் சைடில் நாங்கள் அரைச்சி பார்த்ததுல 70 கிலோ வரல அரைக்கும், இதுக்கு மேலே வந்துட்டு இன்னும் அவுட்புட் கிடைக்குங்க கண்டிப்பாக நமக்கு. ஸோ இந்த FLOUR MILL வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக காம்பேக்டாக கொடுத்துருக்கனால நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எங்கே வேணாலும் யாரோ ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா போதும், ஈஸியாக எங்கே வேணாலும் தூக்கி தூக்கி வச்சுக்க முடியும். ஸோ இது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிளாத் ஸ்க்ரீன் கொடுக்குறோம். ஸோ இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா டஸ்ட் அதிகமாக பறக்கும் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது உங்களுக்கு. நீங்கள் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு அந்த கிளாத் ஸ்க்ரீன் பயன்படுத்தி அந்த டஸ்ட்டு வந்துட்டு வரனால அலர்ஜி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு எதுவுமே ஆகாது இதில். ஏன்னா அந்த கிளாத் ஸ்க்ரீன் இருக்கனால அந்த டஸ்ட்லாம் ஃபுல்லாமே கண்ட்ரோல் பண்ணிடுது அந்த FLOUR MILL வந்துட்டு பார்த்தீங்கன்னா. இவ்வளவு சிறப்பம்சங்கள் கொண்ட FLOUR MILL வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுன்னு தானே கேட்குறீங்க. இன்னைக்கு ரேட் அதாவது 3/12/2024 22,500 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்குங்க. சிறப்பு சலுகைகள் இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே டோர் ஸ்டெப் டெலிவரி நம்மளால் பண்ண முடியுங்க. அதாவது இன்னைக்கு விலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுங்க. இதில் வந்துட்டு ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஏற்றமும் ஆகலாம் இறக்கமும் ஆகலாங்க. இதை பற்றி மேலும் உங்களுக்கு தகவல் என்னன்னா கீழே கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.